வணக்கம். இந்த உலகத்தில் நல்ல மனுஷங்க இருக்காங்களா அப்படின்னு தேடினப்போ அந்த தேடலின் விளைவாக கிடைச்ச ஒரு மாமனிதர் கேப்டன். அவரை பற்றி சில துளிகள். கள்ளமில்லா உள்ளத்துக்கு சொந்தக்காரர் கேப்டன் என்றால் அதை மறுக்க முடியாவிட்டாலும் மறைக்க நினைத்து கேப்டன் உடல் பலகீனத்தால் தடுமாறிய போது அது போதையின் தடுமாற்றம் என்றீர்கள். அநீதி கண்டு பொங்கி எழுந்த போது இங்கிதமில்லை என்றீர்கள். தவறு செய்தவன் தொண்டனேயானாலும் கண்டித்த போது தண்டனை தவறு என்றீர்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசத் தெரியாத புரட்சி தலைவனை பேசத் தெரியவில்லை என்றீர்கள். காசுக்காக விலை போன விபச்சார ஊடகத்தை காரி துப்பிய போது கதை கதையாய் எழுதி கரிப்பூச நினைத்தீர்கள். உங்கள் நினைப்புகள் தவறென்று நிச்சயமாய் சொல்கிறேன். கேப்டனின் கோபத்தில் நியாயம் இருக்கும். அநியாயம் கண்டால் தட்டி கேட்கும் தைரியம் இருக்கும். தன்னம்பிக்கை அதிகமே இருக்கும். கண்ணகியின் கால் சிலம்பாய் உண்மையை போட்டுடைக்கும் வல்லமை இருக்கும். அதோடு வெள்ளை மனமும் பிள்ளை குணமும் சேர்ந்தே இருக்கும். கரையில்லா கரங்களுக்கு சொந்தக்காரர்களாய் மறைந்து போன தலைவர்களை வேண்டுமானால் உங்களால் சுட்டி காட்டிட முடியும். வாழும் தலைவர்களில் கேப்டனை தவிர ஒரு பாட்டனையும் காட்டிட முடியாது. கோபமுள்ள இடத்தில்தான் குணம் இருக்கும் என்பார்கள். இதோ மக்கள் கேப்டன் மறைந்த கலைஞருக்காக மனமுருகி தான் ஒரு தலைவன் என்ற எண்ணமில்லை, யார் என்ன நினைப்பார்கள் என்ற கவலை இல்லை. உண்மையாய் மட்டுமே நேசிக்க தெரிந்த இதயம் இங்கே உடைந்து கதறுகிறது. இரங்கலை தெரிவித்து எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்ற சம்பிரதாய அனுதாபமில்லை. தன் குடும்பத்தில் ஒருவரின் இழப்பாய் எண்ணி மனக்குமுறலை அடக்க முடியாத கண்ணீருடன் கேப்டன் நடிக்கத் தெரியாத மனிதன். இப்படித்தான் இருக்க வேண்டும் தலைவன். அவர்தான் கேப்டன். நன்றி.